ஜூலை மாதம் 30ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, கண்ணின் மணி போல ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவரே, உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை ஒவ்வொரு நாளும் மூடி மறைத்து எங்கள் வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறவரே, நாங்கள் கேட்பதற்கும் நினைப்பதற்கும் எங்கள் தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் ஐயா நீர் எங்களை நடத்துகிற விதம், நீர் எங்களை பாதுகாக்கிற விதத்தை நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் அன்பு செய்யப்படுவதற்கும் ஆற்றி தேற்றப்படுவதற்கும் தூக்கி சுமக்கப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் குடும்பம் யாது? இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே அப்பா, தாயின் கருவுல உருவாவதற்கு முன்பதாகவே எங்களை ஆய்ந்தறிந்திருக்கிறவர், எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறவர், எங்களை இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறவர், எங்களை உரிமை சொந்தம் கொண்டாடுகிற எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஒருவரே அப்பா. அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த அழைப்பை நீர் உறுதிப்படுத்தி, இந்த அழைப்பில் நாங்கள் நிலைத்து நிற்க, உம்முடைய அன்பில் நாங்கள் நிலைத்து நிற்க, உம்மோடு உம்மில் இரண்டர கலந்து உமக்காய் வாழ நீர் எங்களை பலப்படுத்துகிறீர், எங்களை திடப்படுத்துகிறீர், எங்களை ஆற்றுகிறீர். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் அனுபவித்த ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். உம்முடைய திருவுடலோடு எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்தீர். திவ்ய நற்கருணையின் வழியாக அப்பா நீரே உயிருள்ள தெய்வம், எங்களுக்காக உம்மையே தந்த தெய்வம், எங்களுக்காக விண்ணக மகிமையை துறந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்த தெய்வம், மரணத்தை ருசி பார்த்த தெய்வம், பாடுகளையும் அவமானங்களையும் நிந்தைகளையும் எங்களுக்காக தூக்கி சுமந்து கொண்ட தெய்வம், நாங்கள் சுமக்க வேண்டிய பாடுகளை, நாங்கள் சுமக்க வேண்டிய அவமானங்களை, நாங்கள் சுமக்க வேண்டிய நிந்தைகளை, நாங்கள் சுமக்க வேண்டிய வியாதிகளை அப்பா உம்முடைய சிலுவை பாடுகளில் நீர் எங்களுக்காக சுமந்து தீர்த்து விட்டீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்தில் நம்முடைய கல்வாரி அன்பை நினைத்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த எங்களை, ஒரு காலத்தில் பாவத்தில் மூழ்கி கிடந்த எங்களை, ஒரு காலத்தில் சேற்றிலும் சகதியிலும் வாழ்ந்த எங்களை அப்பா நீர் உம் அண்டை உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் நீர் எங்களை அழைத்து விட்டீர், எங்களை தூய்மையாக்கி விட்டீர், எங்களை நித்தியத்திற்கு உமதாக்கி கொண்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்த அப்பா நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். விண்ணக கூட்டத்தினரோடு, தாய் கன்னிமரியாளோடு, மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரியேல் தூதர், அப்பா கொடான கொடி தூதர்கள், பரிசுத்தர், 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 அல்லேலுயா, அல்லேலுயா, அல்லேலுயா என்று சொல்லி அந்த விண்ணக மகிமையிலோடு உம்மை ஆராதிப்பது போல, உம்மை துதிப்பது போல அப்பா நாங்களும் கூட ஒரு மனதாய், ஒரு குடும்பமாய், ஒரு திருச்சபையாய் முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு எங்களை படைத்து எங்களை பாதுகாக்கிற, எங்களுக்காக யாவையும் செய்கிற, செய்து முடிக்கிற உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. அப்பா, நாங்கள் துதி எடுக்கும் இந்த இரவு வேளையில உம்முடைய மகிமை இந்த துதியின் மத்தியில் அசைவாடுவதாக, இறங்குவதாக. அப்பா, சிறை இறப்புகளை மாற்றுகிற தெய்வம், எரிகோ மதில்களை உடைத்து அப்பா தகர்த்தெறிகிற தெய்வம், எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா சாத்தானின் கோட்டைகளையும் முறியடிக்கிற தெய்வம், நாங்கள் துதிக்கும் பொழுது அப்பா ஒரு மகிமை எங்கள் மத்தியில, எங்கள் உடலுக்குள்ள, எங்கள் உள்ளத்துக்குள்ள, எங்கள் ஆவி ஆத்மாவுக்குள்ள, எங்கள் குடும்பத்திற்குள்ள கடந்து வருவதாக. எல்லா சாத்தானின் கோட்டைகளும் முறியடிக்கப்படுவதாக. சமாதானத்தை குலைக்கின்ற, சந்தோஷத்தை குலைக்கின்ற, உம்முடைய பிரசனத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளப்பட முடியாதபடிக்கு தடையாக இருக்கிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் அப்பா இந்த வேளையில நாங்கள் உமக்கு துதி எடுக்கும், ஆராதனை எடுக்கும் இந்த இரவு வேளையில உம்மை நன்றியோடு நாங்கள் துதித்து கொண்டிருக்கும் இந்த இரவு வேளையில அப்பா உம்முடைய மகிமை எங்கள் மத்தியில இறங்குவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அப்பா அவர்கள் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மண்டை வந்திருந்தாலும் பாவங்களோடு, பலவீனங்களோடு, குற்றம் குறைகளோடு அப்பா உம்முடைய சன்னிதானத்துல உம்மை நோக்கி பார்க்க தகுதியற்றவர்களாக உம்மண்டை வந்திருந்தாலும் ஆண்டவரே பலவிதமான பலவிதமான கவலைகளோடு, கலக்கங்களோடு, பயங்களோடு, வேதனைகளோடு, இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு, நம்பிக்கையற்ற நிலைகளோடு உம்மண்டை வந்து இன்றாவது என் ஜெபத்திற்கு பதில் கிடைக்குமா என்று சொல்லி, என் கண்ணீர் துடைக்கப்படுமா என்று சொல்லி உம்முடைய சமூகத்துல தன்னையே வெறுமையாக்கி வந்திருக்கிற ஜனமாக இருக்கலாம். அப்பா ஏது சூழ்நிலையாக இருந்தாலும் உம்மண்டை வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மனமிறங்குவதற்காக நன்றி ஐயா. என்னிடம் வருபவரை நான் ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரமாக உம்மண்டை வந்திருக்கிற நாங்கள் ஒரு நாளும் புறம்பே தள்ளப்படுவதில்லை, ஒரு நாளும் நாங்கள் மறக்கப்படுவதில்லை, ஒரு நாளும் நாங்கள் கைவிடப்படுவதில்லை என்று நாங்கள் விசுவசித்து எங்கள் விசுவாசத்தை, எங்கள் நம்பிக்கையை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உடைய வார்த்தையை தந்து நீர் எங்களை இடைபடுகிறீர். இதை இன்றைய நாளிலும் கூட மனிதர்களாகிய நாங்கள் பாவம் செய்து உம்மோடு உள்ள உறவை இழந்து போயிருக்கிறோம். அப்பா எங்களுக்கு தான் இதோ நீர் அருளும் மீட்பு மிகுதியாக தேவைப்படுகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் மக்கள் உம்மை நோக்கி நாங்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தோம், உம் பெயரை முன்னிட்டு எங்களை உதறி தள்ளாதீர் என்று கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. யூதர்கள் உமக்கு எதிராக பல பாவங்களை செய்தார்கள். அவற்றில் இரண்டு பெரிய பாவங்கள், தோ உம்மை மறந்து பிற தெய்வங்களை வழிபட்டார்கள். நாட்டில் இருந்த ஏழைகளை வஞ்சித்து ஏதோ ஏழைகளுக்கு எதிராக, எளியவர்களுக்கு எதிராக பாவம் செய்தார்கள். அதற்காக அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். இந்த நிலையில்தான் மக்கள் உம்மை நோக்கி நாங்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தோம், உம் பெயரை முன்னிட்டு எங்களை உதறி தள்ளாதீர் என்று சொல்லி வேண்டுகிறார்கள். இதை பற்றி இந்த முதல் வாசகத்தில் நாங்கள் வாசிக்கின்றோம். யூதர்கள் உம்மை நோக்கி வேண்டியது போன்றே இதோ நீரும் அவர்களுடைய எல்லா குற்றங்களையும் குறைகளையும் மன்னித்து உம்முடைய சொந்த ஜனமாக நீர் அவர்களை ஏற்றுக்கொண்டீர். நற்செய்தி வாசகத்தில் அப்பா நீர் வயலில் தோன்றிய களைகள் உவமைக்கு விளக்கம் அளிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். களைகள் போன்றிருக்கும் தீயவர்களுக்கு உலக முடிவின் போது தண்டனை இருக்கும் என்றாலும் இதோ நீர் பாவிகள் மனமாறுவதற்காக பொறுமையோடு காத்திருக்கிறதை இதோ நாங்கள் உணர்கிறோம், நாங்கள் அறிகிறோம், நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே.
பாவிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மனமாற வேண்டும், உம்மண்டை வந்து சேர வேண்டும், மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதோ பாவிகள் மனமாற்றத்தை நீர் எப்படியாய் மகிழ்கிறீர் என்று சொல்லி இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். தீயோர் சாக வேண்டும் என்பது என் விருப்பம் அன்று, ஆனால் அத்தீயோர் தம் வழியில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம் என்று சொல்லி எசேக்கியேல் 33:11 நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல அப்பா, நாங்கள் உம்முடைய அன்பிலும் உம்முடைய மன்னிப்பிலும் உம்முடைய இரக்கத்திலும் உம்முடைய காருண்யத்திலும் நாங்கள் நம்பிக்கை வைத்து எங்கள் பாவங்களோடு எங்களுடைய பலவீனங்களோடு எங்களுடைய தீய வழிகளோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து எங்களை சரணாகதியாக எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பாவத்திற்கு அடிமையாகி அப்பா மீண்டும் எழ முடியாமல் கீழே விழுந்து ஆத்மாவின் பரிசுத்தத்தை இழந்து அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பாவக்கட்டுக்கு, சாபக்கட்டுக்கு, மரணக்கட்டுக்கு, பில்லிசுனிய கட்டுக்கு, உலகத்தினுடைய பல்வேறு விதமான ஊனியல்பு நிச்சயங்களுக்கு அடிமையாகி அப்பா ஆத்மாவிலும் உடலிலும் பரிசுத்தத்தை இழந்து போய் நீர் தங்கி வாழும் ஆலயமாகி இந்த உடலை சாத்தானுக்கு அப்பா அர்ப்பணம் செய்துவிட்டு இன்றைய நாள்ல அப்பா உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு மகனையும் மகளையும் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. உம் அண்டை வருகிற பிள்ளைகள் ஒரு நாளும் புறக்கணிக்கப்படுவதில்லை. எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் அப்பா பாவிகளுடைய மனமாற்றத்தை விரும்புகிற தெய்வம் இரண்டு கரங்களையும் விரித்து மார்போடு சேர்த்து அணைத்து கண்ணீரை துடைத்து அப்பா பாவங்களையும் பலவீனங்களையும் முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கிற ஒரு கடவுள் நீர் ஒருவரே என்பதை அறிந்து இந்த ஜெபத்துல இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அவர்கள் இருப்பது போலவே நாங்கள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிற எல்லா விதமான தீமையான காரியங்கள், இயற்கை சேதங்கள், இயற்கையினுடைய சேதங்களினால அப்பா ஒவ்வொரு நாளும் அழிந்து கொண்டிருக்கிற உடல்கள், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை மடிந்து கொண்டிருக்கிற உயிர்கள் யாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. குறிப்பாக இந்த நாட்கள் அப்பா வெள்ளத்தின் நிமித்தமாக, நிலச்சரிவின் நிமித்தமாக அநேக உயிர்கள் பலியாகி கொண்டிருக்கிறதை கேரள மாநிலத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அப்பா உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள இரக்கம் இந்த பிள்ளைகளுக்கு அப்பா நீரே இரக்கத்தோடு கனிவோடு காருண்யத்தோடு பார்க்க வேண்டுமாய், உம்முடைய பிள்ளைகளுக்கு மனம் இறங்க வேண்டுமாய் அப்பா இயற்கை அபாயங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தர வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிற உடல் உறுப்புகளை, உடன் பிறந்தவர்களை அப்பா உறவுகளை இழந்து நிற்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும், குடும்பத்தை இழந்து, வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, சொத்துக்களை இழந்து நிற்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்களாக. தேவைகளை நீர் சந்திப்பீராக அப்பா. ஏற்ற வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கிற தெய்வம் நீர், ஏற்ற வேளையில உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திக்கிற பரலோக தகப்பனீர் ஆண்டவரே. அப்படியாக உம்முடைய பிள்ளைகளுக்கு உலகத்திற்குரிய தேவைகள், பரலோக தேவைகள், பூலோக தேவைகள் யாவற்றையும் உன் தகப்பனுக்குரிய அன்போடு நீர் சந்தித்து கொடுப்பீராக. அப்பா, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய தனிப்பட்ட விண்ணப்பங்கள், குடும்ப காரியங்கள், சமுதாயத்தில் வேலை செய்கிற இடங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிற பாடுகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், தலைகுனிவுகள், ஏமாற்றங்கள், இழப்புகள் எல்லாவற்றையும் ஒரு விஷமுடைய பார்த்து நாங்கள் இறக்கி வைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உலகின் பல்வேறு பகுதிகளில் சமாதானமற்று இருக்கிற பிள்ளைகள், அப்பா இருதயத்துல சமாதானம் இல்லை, குடும்ப வாழ்க்கையில சமாதானம் இல்லை, வேலை செய்கிற இடத்துல சமாதானம் இல்லை. அப்பா, பணம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, பெயர் இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது, ஆனால் இருதயத்தில் அமைதி இல்லை, இருதயத்துல சமாதானம் இல்லை. இப்படியாக அப்பா நிலை குலைந்து நிற்கிற பிள்ளைகள், அலைகழிக்கப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள், நம்பிக்கையில் நிலைத்து நிற்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், அப்பா வாழ்க்கையில எவ்வளவு நாள் இந்த போராட்டம், வாழ்க்கையில எனக்கு மட்டும் ஏன் இந்த போராட்டம், நான் மட்டும் ஏன் இவ்வளவு பாடுகள் பட வேண்டும் என்று சொல்லி பல்வேறு கேள்விகளோடு, பல்வேறு குழப்பங்களோடு, போராட்டங்களோடு ஆண்டவரே வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் அமைதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்தாரால கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்து காத்து மனம் சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து காத்து எல்லாராலும் அவமானப்பட்டு இருக்கிற இழிநிலையில் தள்ளப்பட்டிருக்கிற பிள்ளைகள், சமுதாயத்தினரால புறக்கணிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் ஒரு விசைக்கா நோக்கி பார்ப்பீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில நீர் உடனிருப்பீராக. எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவருடைய மன்றாட்டிற்கும் பரலோகம் பதில் கொடுக்கும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற, ஜெபிக்க வாக்கு தத்தம் பண்ணியிருக்கிற, ஜெபம் எங்களிடம் கேட்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு கூட உடன் தங்குவாராக. எங்க வீட்டை சுற்றிலும் ஆண்டவரை கோட்டை கட்டி நீர் பரிசுத்த இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாப்பீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.